அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
ரொம்ப வச்சு போற பாரு, சும்மா அங்க அடிக்காத, சும்மா அடிக்காத.
என்ன வந்து ஏன் அச்சா அடிதா
அங்க பாம்பு முட்டாயம் வச்சுக்கிறேன். குஞ்சு பெருக்கும். மூணாம் சனி குஞ்சு பெருத்துட்டா இப்ப நாலாம் சனிக்கு மேசலுக்கு போவோம்.
மேசலுக்கு போவோம்.
சும்மா நீ அங்க அடிச்சு கிடக்குறாண்டி இவன்.
நீ சொல்றாடி
ஐயோ சிரிச்சு கிடப்பீங்க. உக்கார், நீ முன்ன வா.
போதுடா, நீ பேசுறாங்க.
என்ன சண்டை? என்ன வீட்டில் நான் வாழ்க்கை சண்டையா, வாழ்க்கை சண்டையா, பணத்து சண்டை? ஏன் கிளம்பிட்டதா ஏண்டா இல்லை? ஏன் அந்த தலைக்கு டை அடிக்கூடாதா? என்ன வேலை உனக்கு வீட்டில்? ஐயோ ஐயோ, எங்க தான் நடந்து கடுப்பியோ.
ஏய் வந்த வேலையை பாடுறா.
வா, என்ன சொல்லவா?
சொல்லு, அவங்க எங்கன்னா போறாங்க.
வீட்டில் என்ன சண்டை? என்னயா சண்டை வீட்டில்? என்ன பணத்து சண்டையா, நிலத்து சண்டையா, சொத்து சண்டை, என்ன சண்டை?
வேற என்ன சண்டை?
ஒரு தோசையால வந்த சண்டை இவ்வளோ தூரம் வந்து நிற்கிறேன் நான்.
தோசையாலியா?
ஒரே ஒரு தோசை. ஆனால் சும்மா சொல்லக்கூடாதுப்பா, என் பொண்டாட்டி மாரி யாருமே குடும்பம் பண்ண முடியாது.
டேய், உன் பொண்டாட்டி பேரு,
சிக்கன் நான் சிக்கனும் என் பொண்டாட்டி தான் கற்று போன மாதிரி சிக்கனும்.
உன் மனைவி அவ்வளோ சிக்கனம்.
100 ரூபாய் கையில் கொடுத்தாலும் இன்னைக்கு வேணும் நாளைக்கு வேணும் பிடிச்சி குடும்பம் பண்ணுற பொண்டாட்டி யாரு கேட்டால் என் பொண்டாட்டி தான். ஆமாங்க, வீட்டுக்காரர் தோசை கேட்குறாரு, நம்மளும் ஆசை ஆசை சுட்டு கொடுத்து சொல்லிவிட்டு எப்பா 3 மரக்க அரிசி போட்டு 3 3 தோசை சுட்டா.
குடும்பம்னா அப்படித்தானே இருக்கணும். ஏ ஏ என்னடா என்ன தோசையா?
என்ன சாமாத்தியம் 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 சாமாத்தியம்
3 மரக்க அரிசி போட்டு 3.
சாமர்த்தியம் சாம அவ்வளோ 3 மரக்க அரிசி போட்டு 3 தோசை சுட்டா.
ஆனா சாமார்த்தியம் தான்டா இது.
தோசை தூக்கி பார்த்தா அண்ணாண்டுக்கிற மூஞ்சி இன்னாடி தெரியும்.
ஏண்டா
அவ்வளோ நைஸு தோசை 3 மரக்க அரிசி போட்டு.
அது 3 மரக்க அரிசி போட்டு 3 தோசை அவ்வளோ நைஸா?
தோசை சுட்டு அதை படுவோம்னா தோசை யாருக்கு அதிகமாக வைக்கணும்?
அல்ல, கணவனுக்கு தான் வைக்கணும். வீட்டுக்காருக்கு.
யாருங்க?
வீட்டுக்காருடா.
அவன் தட்டில் 2 தோசை வைக்கிறான், என் தட்டில் ஒரு தோசை வைக்கிறான்.
ஏண்டா?
எனக்கு வந்தது கோபம், உம்மால செவன் நாய் வாரி போட்டோம்.
ஏய் டேய், யாரா யார கேக்குறப்பா?
ஐயா ஒன்னும் இல்லை, ஏன் பொண்டாட்டி, ஏன் பொண்டாட்டிய ஒன்னும் இல்லை, ஒன்னும் இல்லை, ஏன் பொண்டாட்டிய
ஏன் ஐயோ சொல்லு.
இந்த பக்கம் நீயே கை வாத்து நிற்கிற. ஏண்டி நான் ஊரோட போய் கத்திரி கொட்டினா எனக்கு ஒரு தோசை வைக்கிற, நீ வீட்டில் காலாட்டு உனக்கு 2 தோசையா அப்படின்னு நான் கேட்குறேன். அதுக்கு அவன் என்னன்றா, நீ ஊரை புள்ள போய் சுத்திட்டு வருவ, நான் உனக்கு 2 தோசை வைக்கணும், இருக்கிற வேலையெல்லாம் நான் தான் ஈத்து போட்டு எனக்கு தான் 2 தோசை அவன் சொல்றான். 2 பேருக்கு சரியான சண்டை நடக்குது.
சண்டை
கருந்தூள் செந்தூள் பறக்குது. தோசை யாரும் சாப்பிட தேவையில்ல.
சாப்பிட தேவையில்லை.
உனக்கு எனக்கு ஒரு போட்டி.
போட்டி என்ன போட்டி?
என்ன போட்டின்னு கேட்டான். கதவு சாத்து உங்க மேல பாய போடு.
போட்டிட்டு கதவு சாத்தி பாய போடுன்ற, இதான் போட்டியா?
தப்பா நினைக்காத, தப்பா நினைச்சாதான் அது தப்பு. தப்பா நினைக்கிறதா தப்பே கிடையாது.
தப்பே கிடையாது.
கதவு சாத்து பாய பண்ணா ஏன் சொன்னேன்?
ஏன் சொன்ன?
யாரு வந்து கூப்பிட்டாலும் ஊங்கொட்ட கூடாது.
அடே டே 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 டே.
அப்படி ஊங்கொட்டல் ஒரு தோசை, ஊங்கொட்டாது ரெண்டு தோசை.
அடே டே.
சொன்ன உடனே என் பொண்டாட்டி போட்டியில் ஒத்துக்கணும், பாய போட்டு படுத்துக்கணும். எப்பா இந்த 3 தோசைக்கு 3 நைட் ஆகி போச்சு.
ஏண்டா 3 தோசைக்கு 3 இரவாயி போச்சு.
நானும் உங்கள்கிட்ட பாடல, என் பொண்டாட்டி உங்கள்கிட்ட பாடல. அவ உங்கள்கிட்ட நான் பார்த்துக்கிறேன், நான் உங்கள்கிட்ட அவ பார்த்துக்கிறான். ஊர் மக்கள் எல்லாம் என் வீட்டான ஒண்ணு கூடி போச்சு.
என்னடா இது?
ஏற்கனவே குடிக்கார அந்த பொண்ணு வாயிலாத பொண்ணு, அந்த அந்த பொண்ணு அடிச்சு போட்டு மாட்டிட்டு இவனை செத்து விடாம இருக்குது. அப்படி ஊர் மக்கள் எல்லாம் குத்து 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 பேசிக்கிறாங்க. அதுல ஒருத்தர் சொல்றான், இனிமே பார்த்தா வேலைக்கு ஆகாது, வாடி நாத்து அடிச்சுட்டோம் கெட்ட பிரத்தி விட்டா வாசக்காரன்றான்.
என்ன சொல்றான்? ஆகாது, கதவு இடிச்சு ஓடுறா.
நான் ஊடு கடை சும்மா இருப்பேனா? எனக்கு வந்தது கோவம். ஏய் யாரவா மத்த செவல் நாய் வாரி விடும்.
அப்ப பூச்சி தோசை.
நான் இந்த வருஷம் தான் நான் 50,000 கம்பெனி அட்வான்ஸ் நான் புதுசா வாசக்கால வச்சுக்கிறேன், எவனா இடி போறான அப்படின்னு கேட்கலாம் பாக்குறேன்.
பாக்குறேன்.
தோசை ஒன்னா போடும் பழகுது.
அதனால வாயே திறக்கல.
நான் வாய தரகல. எப்ப வாசக்கால இடிச்சானுங்க. எங்க ரெண்டு பேரும் வேற அந்த படம் சொந்த பந்தம் மொத்தம் வந்து ஜனம் மொத்தம் கூவோ முரட கத்துது. மார்கழி மாசம் பங்குனி வெயில்.
மார்கழி மாசம் பங்குனி சித்திரை மாசம் வெயில்ரா, கத்திரி வெயில்ரா.
நீ அடிக்கவே தான் நான் நீ குறுக்க குறுக்க அடிக்கவே தான் நான் மெண்ட போறேன். நான் என்ன சொன்னாங்க?
ஒழுங்கா சொல்லு. சித்திரை மாசம் கத்திரி வெயில்.
எப்பா எங்களை தூக்கி அந்த போட்டு தலையில தண்ணி ஜில்லுன்னு ஊத்துறாங்க. நான் அப்பயும் சொல்றேன், நான் எப்பா தண்ணி ஜில்லுன்னு ஊத்தாதீங்க, உடம்பு கெட்டு போடும், கொஞ்சம் சுட வச்சு ஊத்துங்க நான் சொல்லலான்னு பாக்குறேன்.
பாக்குறேன்.
தோசை ஒன்னா போடும் பழகு.
அதனால அங்கேயே வாயை திறக்கல.
எப்பா சுருக்காடு தூக்கி போனாங்க. கட்டி அடக்கணும், கட்டை மேல ரெண்டு பேர் வச்சுட்டாங்க. சுருக்காடு யாரா இருக்குது?
யார் யாரு?
வெட்டியா பல்லாரி கிராமத்தார் இவங்க 3 பேர் தான் சுருக்காட்டுங்கிறாங்க.
வெற்றி
மீதி பேர் வீட்டை வந்து சேர்த்துட்டாங்க.
வந்து சேர்த்துட்டாங்க.
எப்பா என் பொண்டாட்டி தலை போட்டுக்கு போறாங்க கொல்லி வைக்கும். அடப்போ அங்கதான் பார்க்கணும் என் பொண்டாட்டி உடைய கூந்தல்லையே என்ன நீட்டுன்ற
என்னடா ஒரு 2 அடி 3 அடி இருக்குமா?
2 அடி 3 அடி இருக்குமா?
சரி ஒரு 5 அடி 10 அடி.
அது கூட நீட்டு, அது கூட நீட்டு.
சரி ஒரு 20 அடி. ஏண்டா அது கூட நீட்டா?
பின்ன பின்ன அட அது என்ன 50 அடி, அதை கூட நீட்டு.
சரி ஒரு 50 அடி. என்னடா இது
பின்ன என்ன பின்ன என்ன என்ன நான் பொண்டாட்டி சும்மா கூந்தல தட்டி விட்டாலும் போதும், இந்த தாலி சடை தாண்டாது.
எவ்வளோதான் இருக்கும்? அதுக்கா
உனக்கு பேசிக்கிட்டே என்ன பண்ண, என் பொண்டாட்டி தலை மோட்டில் வச்சா கொல்லிய இந்த தலையில வச்சோன்னு சொட்டாயிடுச்சு பாரு. சொட்ட சொட்டான்னு கம்முன்னு கூடாதா? ஐயோ என்னால நான் கம்முன்னு கூடாதா? அடியே உனக்கு 1 எனக்கு 2. எப்படியா?
உனக்கு ஒண்ணு,
உனக்கு 1 எனக்கு 2. சுருக்காட்டுல யார் இருக்கு?
யார் யாரு?
வெட்டியா தல்லாரியா கிராமத்தாரி இவங்க 3 பேர் என்ன நினைச்சுக்கிறாங்க?
வெட்டியா?
அடே அடே போட நம்ம தான் 1 2 கணக்கு போடுறது அப்படின்னு நினைச்சு அவங்க ஓட, அவங்க முன்னாடி நாங்க ஓட.
அவங்க பின்னாடி
எப்ப ஓடி வீட்டுல பார்த்தா 3 தோசை நாய் துண்டு வெளியே வருது.
நீயும் துண்ணப்பா, இல்ல அவ்வளவு
என்ன பண்றது? அங்கே அண்ணன் வீட்டில் சாப்பிட்டு வந்து அங்கே வண்டியில் பார்த்தா மொத்த கனவு பழகுது.
அடுது.
நான் தான் சொல்லி கிடக்குற ஒரு சொட்டு கொள்ள நீ கேட்குற, நீ எப்படி எப்படி சொட்டு கொள்ள இருக்க கிடக்குறாண்டிய.
அப்ப ஆமா, நீ மட்டும் தானா? எங்க இன்னொருவன்?
டேய் யாரா டேய் டேய் பையா டேய்
சரி
போடா போடா போடு போடு.
வாடா.
இன்னத்துக்கு அவனுக்கு தந்த சம்பளம் உட்காந்துக்கிறான் உள்ள உள்ள உட்காந்துக்கிறான். என்ன இங்க என்ன நடக்குது? என்னடா வந்து ஒரு பானை விட்டுங்கிறாரு.
என்ன இப்ப நான் திருவிழாவுக்கு பாடம் போடுறவன் நானு.
சரி விடுங்க விடுங்க.
பெரிய மனுஷனா நீ
ஏய்
என்னடா ஏண்டா
உட பிள்ளைகா பத்தி ஓராகுது. என்னடா புண்ணாக்குடான்னு பாரு, நீ அடிச்சடியில பையன் மூத்திரம் பண்ணி
ஏய் என்னடா? ஏய்
எங்கடா?
டேய் கசிமாலா
அது மூத்திரமான வேர்வையான்னு தெரியலங்க. அதை கொஞ்சம் போய் மோந்து பாருங்களா.
போடு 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 போடு.
மோந்து பாக்குறேன்.
ஏய் ஐயா என்ன சொன்னது கேட்டா சொல்லுங்க ஐயா.
என்ன கூப்பிட்டீங்களா? ஆமா
ஏய் ஆம்பளடா தவுக்கல
இல்ல ஆமா இல்ல நானு. ஏண்டா இவ்வளவு நேரம்?
உட்கார்.
என்னதா
ஏண்டா இவ்வளவு நேரம்?
ஏந்து உட்கார்.
வா சாப்பாடு தான் அங்க போட்டாங்களா?
ஏன் இவ்வளவு நேரம்?
ஹரியானா வீட்டுல என்ன சாப்பிடலையா?
ஆடா கசிமாலா கசிமாலா.
ஹரியானா வீட்டுல போட்டாங்க சாப்பாடு.
அதான் கேட்டேன், ஏண்டா இவ்வளவு காலதாமதம்?
ஆ உன்ன என்ன கல்யாணம் ஆகல? நீ கல்யாணத்தை பத்தி
சரியா போச்சு போ, சரியா போச்சு. டேய் டேய் என்ன சொல்ற?
உங்ககிட்ட தான் தாக்காரதுன்னு பார்த்தா அது
நீ என்ன கேட்டுக்கிற?
ஏண்டா இவ்வளவு நேரம்?
வாங்க ஐயாவே, நீங்க தவறா நினைக்காதீங்க. எப்ப என்ன கூப்பிடணும் சத்தமா கூப்பிடணும்.
ஏடா
சத்தமா?
ஆமா, என் காது கொஞ்சம் செவிடு, என் காது செவிடு, என் பொண்டாட்டி காது செவிடு, எங்க அம்மா காது செவிடு, எங்க அப்பா காது செவிடு, என் பையன் காது செவிடு.
ஏன் செவிடு? செவிடு செவிடு. அப்போ மொத்தத்துல
ஏ செவிட்டு முண்டா
சுருக்கமா சொல்லப்போனா இந்த ஊர்ல என் குடும்பம் செவிட்டு குடும்பம்.
செவிட்டு குடும்பம்.
நான் என்ன பண்ண, காலையில மாட்டை தூக்கி தோல் மேல போட்டுக்கின்னு கலப்பிய கையில் பிடிச்சின்னு கழனிக்கு போனேன்.
காலையில ஏ டேய் மாட்டை ஓட்டிக்கிட்டு கலப்பி தூக்கி தோல் மேலடா.
போடு. ஏய் மாட்ட. ஏய் கலப்ப கலப்ப கலப்ப.
வளைவு போடுறேன்பா. மாட்டை ஓட்டிக்கின்னு கலப்பி தோல் வச்சு கழனிக்கு போனேன். கழனியில போயிட்டு நாட்டுங்கால ஓட்டிட்டு மாட்டை பிடிச்சி கம்பத்துல கட்டிட்டு நான் கம்முன்னு வரப்பு மேல உட்காந்துட்டேன்.
ஓட்டிட்டு
அந்த வழியா ஒரு 4 பேர் வந்தாங்க.
ஆ
அவங்க வழி போக்கர்.
வழி போக்க
ஏம்பா செஞ்சிக்கு போறதுக்கு வழி எப்படின்னு கேட்டாங்க.
கேட்டாங்க.
ஆரா
செஞ்சிக்கு போறதுக்கு வழி எப்படின்னு கேட்டாங்க.
ஆ
என் காது பேர் செவிடாச்சு.
ஆ
நான் என்ன சொன்னேன், மாடு வாங்குனது 10,000, 5,000 வந்தா மாட்டை விற்கிற மாறிக்கிறேன்னு.
10,000.
ஏய் செவிட்டு முண்டமே.
அடா அடா.
இவனுங்க செவடன் நினச்சிக்கின்னு கவனு போயிட்டானுங்க.
போயிட்டாங்க.
என் மண்டாடி சாப்பாடு எடுத்துன்னு வந்தா எனக்கு சாப்பாட்டை போட்டா.
ஆ சரி.
இங்க நடந்த விஷயத்த அவங்கிட்ட சொன்னேன் நான்.
ஆ ஆ ஆ
அடியா அடியா நான் மாட்டை வேலையை கேட்டாங்க, அவங்க 10,000 கேட்டாங்க, நான் 5,000 தான் கொடுக்குற மாதிரி இருக்கிறேன் இப்படி சொன்னேன் பாரு.
ஆ
என் மண்டாடி தான் ஒரு செவிடாச்ச. அவன் நான் சொல்றா, நானா கூ கரிசி எடுத்தான்னு உங்க அம்மா தானா கூ கரிசி கொடுத்தாங்க, பூவுல உப்பு இல்லைன்றேன்னா அவன் சொன்னா சும்மா சொல்லக்கூடாதா?
எப்படி சொன்னா?
இந்த காதை சொரிஞ்சுனே சொன்னா பாரு, எனக்கு வந்தது கோவம்.
ஆ என்ன என்ன?
படவா ராஸ்கல், மாட்டை வித்து உனக்கு கம்பல் செடு போட சொல்றியா?
ஆ
என் மொண்டாடி போய் எங்க அம்மாண்ட சொல்லிக்கிறா, அத்தை அத்தை நீ தானே கூ கரிசி கொடுத்த, உங்க புள்ள கூ உள்ள உப்பு இல்லைன்றாரு. இந்த கடத்த எங்க அம்மா தான் ஒரு செவிடாச்சு. அதுக்கு வந்தது கோபம். ஏய் யாருக்கு எதை பேசுற, கொடுத்தா காது கீஞ்சு போடும் ராஸ்கல். நான் அறப்பறக்க ஆச்சரியோட அருவாடிக்கலான்னு போனா என்னை ஆச்சரி வச்சுங்கிறான்னு சொல்றியா?
யாரு?
உன்ன சும்மா விட மாட்டேன்.
சும்மா விட மாட்டேன்.
ஆ
எங்க அம்மா போய் எங்க அப்பா அவன்கிட்ட சொல்றாங்க, தேவர் தேவர் உன் மரும சொல்றா, நான் அறப்பறக்க ஆச்சரியோட அருவாடிக்கலான்னு போனா உன் மரும ஆச்சரி வச்சுக்கிறான்னு சொல்றா.
ஆ ஆ ஆ ஆ
இந்த கடத்த எங்க அப்பா தான் ஒரு சேவடனாச்சு.
ஆ
அவரு நான் சொல்றாரு, அடியே அடியே நான் பீர் தான் குடிச்சேன், பிராந்தி குடிக்கலன்றாரு அவரு.
அடே செவிட்டு முண்டா.
இங்கிருந்து வீட்டுக்கு போனேன்.
ஆ
சொந்தக்காரெல்லாம் வந்துக்கிறானா, பையா பையா நீ கடைக்கு போய் ஒரு 5 கிலோ பிரியாணி வாங்கிடான்னு.
ஆ ஆ
அவன் காது தான் செவிடாச்சு.
ஆ
5 கிலோ பிரியாணி வாங்கிடான்னா அவன் 5 கிலோ பெரிய பெரிய ஆணி வாங்கிக்கணும் வரான் அவன். அதுதான் எப்ப சத்தமா கூப்பிடணும்.
போடு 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 போட வேணாம். என்ன கல்யாணம் நீ என்ன போச்சு? டேய் ஏய் செவிட்டு முண்டா.
செவிடுப்பா செவிடுப்பா.
ஏய் கசிமா கசிமா
அதெல்லாம் போகட்டும்.
ஏழை பட்டம்
ஏய் போடு போடு போடு
மாட்டு சென ஊசி போடுங்கிறாரா? நம்ம வந்த நேரமே சரியில்லை அன்னையில.
சொல்லுங்க. ஏய் சொல்லுங்க ஐயா.
வர தலை வர அந்த பையன் காத்தேரி மாரி சுட்டுங்குது பாரு.
யாரு?
ஏய் சுட்ட முடியாடா?
ஏய் டேய் குத்து முண்டா.
ஏன் தலையை ஓட்ட வரும்போது நல்லா சிக்கு உடைக்க மாட்டியா?
ஏய் அவன் மொட்டை தீர மொட்டை
மொட்டையா அடிச்சுங்கிறான் அவன்.
என்ன
ஐயோ இந்த கிருணி பழம் மாட்டேங்குதாடா, கிருணி பழம் மாட்டேங்குது.
சொல்லுங்க. ஏய் யாரா கம்மிரா சொல்லுங்க ஐயா.
இந்த நாகலோகத்திலே
எடுத்த உடனே ஒத்தத்து முத்துங்கிறிய.
டேய் ஏடா அப்ப மூக்கல
சளிப்புல மூக்க பிடிச்சிக்குதுடா. என்ன கரை மூக்கு
ஏய் சொல்லுங்க ஐயா நீங்க.
இந்த நாகலோகத்திலே நாவல் பார்த்தல பக்கத்துல
நாவு பாத்துல
ஏய் போடு போட வேணாம்.
அரிசி பார்த்து
நாவு பார்த்துக்கிறேன்.
நான் ஒரு பக்கம் அவன் அந்த பக்கம் தான் கேட்குது.
நாகலோகம்டா, நாகலோகம், நாக உலகம்.
நாகலோகமா?
சொல்லுங்க.
போதுமா? என்ன சத்தாங்க? இந்த நாகலோகத்திலே நாக கூட்டங்களுக்கெல்லாம் தலைவராக ஆதிசேஷன், ஆதிசேஷன் என்ற பெயர் படுத்தி
ஆ ஆமாங்க.
நம்ம
எந்த ஒரு குறையும் இல்லாமல் சீரும் சிறப்போடு வாழ்ந்து கொண்டு வருகிறேன்.
ஆமா. ஆ ஆ
அப்படி இருக்க எனக்கு ஒரே மகள், ஒப்பற்ற மகள் இருக்கின்றார் சுலோச்சனா.
சபா. ஆ
அதனால் இந்த நேரத்தில் சுலோச்சனா
என்னதா எங்காவது வேற மாதிரி
ஏய் போடு போடு.
என்ன பேசுற?
ஏய்.